புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் பலியான நிலையில் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதி மக்கள் தங்களது கழிவறைகளை பயன்படுத்த முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். அந்த பகுதியில் இயற்கை அழைப்புக்காக திறந்த வெளிகளை பயன்படுத்தும் அவலநிலை நிலவுகிறது. இந்த விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த பகுதியில் பொதுப்பணித்துறையினர் முகாமிட்டு வீடு வீடாக ஆய்வு நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் கழிவுநீர் வாய்க்கால் அடைப்பு மற்றும் அதை தூய்மைப்படுத்துவது சம்பந்தமான புகார்கள் மற்றும் தகவல்களை தெரிவிக்க கட்டணமில்லா தொலைபேசி எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அவசர கழிவுநீர் நடவடிக்கை குழுவை தொடர்பு கொள்ள ஒன்று நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண்ணை அழைக்கலாம் என புதுச்சேரி பொதுப்பணித்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்களுக்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் இரங்கல் தெரிவித்துள்ளார். செந்தாமரை, காமாட்சி, மாணவி செல்வராணி ஆகியோர் உயிரிழந்தனர் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தை தருவதாக தமது இரங்கல் செய்தியில் கூறியுள்ளார். மூன்று பேரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.